ஆடி கிருத்திகை ஆடி மாதம் வந்தாலே வழிபாட்டுக்கு குறைவில்லைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகைக்கு அதி விசேஷம். அம்பாளின் புதல்வன் நம்மளுடைய முருகப்பெருமான், அம்பாளையும் மகனையும் வந்து ஒரு சேர வழிபடக்கூடக்கூடிய ஒரு சிறப்பான நாள்னு சொல்லலாம். அது எப்பமா வருது அப்படின்ற மாதிரி நம்ம இருந்து வழிபடும் பொழுது வள்ளல் கொடுக்குற மாதிரி பலன்களை வந்து யாருமே கொடுக்க முடியாது. முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நமக்கு எந்த ராசிக்காரர்களும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்களும் நீங்கி நவகிரகனே உங்களுக்கு நன்மையாகிடும். நிறைய கஷ்டப்பட்டுட்டேன் வாழ்க்கையில், இனிமேல் நான் முள்ள முடியாதா, முன்னுக்கு வர முடியாதா, அப்படி மனம் வெம்பி கலங்கும் நீங்கள் நிற்கிறீங்கன்னா ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. ஆடி கிருத்திகை ஆடி மாதம் வந்தாலே வழிபாட்டுக்கு குறைவில்லைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகைக்கு அதி விசேஷம். ஏன்னா அம்பாளின் புதல்வன் நம்மளுடைய முருகப்பெருமான், அம்பாளையும் மகனையும் வந்து ஒரு சேர வழிபடக்கூடக்கூடிய ஒரு சிறப்பான நாள்னு சொல்லலாம். அது எப்பமா வருது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஆடி முப்பத்தொன்று பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று வருது அப்படின்னு சொல்லலாம். அன்றைக்கி வந்து ரெண்டு விசேஷங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட வந்துடுது. அன்றைக்கி தேய்பிறை அஷ்டமியும் வாக்கியப்படி கிருஷ்ண ஜெயந்தியும். அப்போ அண்ணன் தங்கச்சி மருமகன் அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான் இந்த மாதிரி குடும்ப சகிதமாக நம்ம வந்து கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமைந்து விடுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆடி கிருத்திகைக்கு வந்து உபவாசம் இருப்பவர்கள் எளிய முறையில் வந்து உபவாசம் இருந்துக்கலாம். இந்த முறை ரெண்டு தடவை கிருத்திகை வந்துருச்சு. அதனால் வள்ளல் வந்து அவருடைய எப்படி அவர் ப நலன்களை வந்து பன்னிரு கையால் வாரி வழங்குறாரோ இந்த முறை ரெண்டு தடவை கொடுத்துட்டாரு. இந்த முறை வந்து இன்னும் இது சனிக்கிழமையாகவும் வந்து நம்மளுக்கு அதனுடைய மற்ற வழிபாடுகளும் உடன் வர்றதுனால ரொம்ப விசேஷம். கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதுன்றவங்களும் நம்ம தேய்பிறை அஷ்டமியாக இருப்பதனால நம்ம கால பைரவரை வழிபடுவதும், அதே போல் கிருஷ்ண பரமாத்மா தான் காக்கும் கடவுள். காசு கொடுக்குறவர், டப்பு கொடுக்குறவர், ஏற்கனவே நம்ம மாலோன் மயிலோன் நம்ம முருகனும் அவர் தான். அவர்கிட்ட கும்பிட்டுட்டா எந்த லோனும் நம்மளுக்கு இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறோம். அம்பாள் கருணையே மிகுந்தவள், அவளையும் இந்த நேரத்தில் வணங்கும் பொழுது மொத்த பலனையும் ஒட்டு மொத்தமாக பெறுவோம். ஒரு கல்ல பல மாங்காய் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நாள் நம்ம சொன்னோம் சொன்னோம் இல்லையா ஏற்கனவே பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலையில் எழுந்து நீராடி நம்ம மு இயன்ற அளவு உபவாசம் இருக்கலாம். ஒரு சிலர்லாம் வந்து கொஞ்சம் ஆரோக்கியம் குறைவாக இருக்கும், வயதானவர்களாக இருப்பாங்க, கர்ப்பிணியாக இருப்பாங்க, பால் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நீங்கள் எளிமையான வகையில் ஆகாரம் எடுத்துக்கலாம். இல்லை கல்யாணம் ஆகலைங்க, எங்களுக்கு குழந்தை பிறக்கல, ரொம்ப நாளாக நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம், இல்லை தொழிலில் விருத்தி இல்லை, எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கலை, நிறைய தடைகள் இருக்குது அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக இந்த நாட்களில் வந்து உபவாசம் இருங்கள். உபவாசம்னா என்ன?
நம்ம பட்டினி இருப்பது. அந்த மாதிரி நம்ம இருந்து வழிபடும் பொழுது வள்ளல் கொடுக்குற மாதிரி பலன்களை வந்து யாருமே கொடுக்க முடியாது. அந்த காலை எழுந்து நீங்கள் வந்து நீராடிட்டு நல்லா படத்துக்கு வந்து நல்லா சுத்தம் பண்ணி செவ்வரளி மலர், அப்படி இல்லை என்ன மலர் இருக்கோ அதனால் வந்து படத்தை வந்து அலங்கரித்து நம்ம ஷட்கோண தீபம் ஏற்றணும். இந்த ஷட்கோண தீபம் வந்து ராகுகேது தோஷங்களையே போக்கக்கூடியது. அப்போ இந்த ஷட்கோண தீபத்தை வந்து ஏற்றணும். இது வந்து சார வன பவ அது உங்களுக்கு வரும் அந்த படத்தில். அந்த மாதிரி எழுதி அதில் வந்து தீபங்களை வைக்கணும். நடுவில் முருகரை வைக்கிறதோ இல்லை அந்த இடத்துல நெய் தீபம் வைக்கிறதோ. இந்த ஷட்கோண தீபம் ஏற்றுறதுலையே மூணு நல்லெண்ணெய் தீபம், மூணு இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி நடுவில் நெய் தீபம் வைக்கலாம். அப்படி இல்லை ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், ரெண்டு இழுப்பெண்ணெய் தீபம், ரெண்டு நெ நெய் தீபம் ஏற்றி நடுவில் முருகர் வைக்கிறதோ, இல்லை அதே வந்து ஒரு நெய் தீபம் வைக்கிறதோ, இல்லை ஏழு ஏழுமே நெய் தீபம் ஏற்றுறதோ, இதெல்லாம் வந்து உங்கள் வசதியை பொறுத்து. ஆனால் நெய் தீபம் கண்டிப்பாக இருக்கணும். இந்த நாட்களில் காலையில் நம்ம வந்து முருகனை வழிபட்டுட்டு நம்ம தேன் திணை மாவு, எளிமையான பல வகைகள், மாம்பழம் தான் ரொம்ப சிறப்பு. மாம்பழத்துக்கு தானே அவர் கோச்சிக்கிட்டே போனார், அது இருந்தால் வைக்கலாம். இல்லை உங்கள் கையில் கிடைத்த செவ்வாழை, மாதுளை, இது மாதிரி ஏதாவது வைக்கலாம். தேன் திணை மாவு ரொம்ப விசேஷம். ஏன்னா தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவது இன்னும் அதி விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் யாருக்காவது இயலாதவருக்கு சனிக்கிழமை இருக்கிறதுனால மத்தியானம் ஒன்று டு ரெண்டு வந்து நீங்கள் தானமாக யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுப்பது ரொம்ப விசேஷம். சாப்பாடு கொடுப்பதற்கு, அன்னதானம் கொடுப்பதற்கு நான் ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட, ஏன்னா ஃபுல் மீல்ஸில் இப்போ பாயசத்தோட கொடுத்துருவாங்க. அப்போ எலுமிச்சங்காய் ஊறுகாய் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மேலே வாட்டர் பாட்டில் தண்ணி இருபத்தோரு ரூபா வைத்து ஒரு அன்னதானம் செய்து விடுவது. ஏன்னா விரத நாட்களில், சிறப்புக்குரிய நாட்களில் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அருமையான பலன்களை வந்து பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி அன்னதானம் பண்ணிவிட்டு அன்று மாலை நம்ம வந்து இறைவனுக்கு நம்ம தீபம் ஏற்றி, திருப்பி ஷட்கோண தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டு தீபதூப ஆராதனைகள் காட்டி நம்ம எளிமையான முறையில் வெத்தலை பாக்கு பழம் பால் காய்ச்சி சாயந்தரமும் ஏதோ இயன்ற அந்த பால் காய்ச்சி நாட்டு சர்க்கரை போட்டு வழிபட்டு விரதத்தை முடிக்கலாம். இன்றைய தினத்தில் வந்து நம்ம வந்து ஆலயங்களுக்கு செல்வது இல்லாமல் ஆலயங்களுக்கு செல்ல முடியாது, விரதம் இருந்தால் ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னாலும் இல்லை போக முடியுன்றவங்க போங்க. ஆலயத்துக்கு போனால் அங்கே வந்து எலுமிச்சம்பழம் உதிரியாக வாங்கி கொடுங்க. இந்த கிருத்திகை கார்த்திகை நட்சத்திரம் அதுவும் சனிக்கிழமை என்று வர்றதுனால தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி சிக்கல்களையும் நீக்கி உங்கள் பிஸ்னஸ் டெவலப் ஆகிறது, உங்கள் தொழில் விருத்தி ஆகிறது, உங்களுக்கு இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்களை போக்குவது. ஏன்னா கந்தனுடைய பாடலே இருக்க கந்தல் அலங்காரத்தில் முப்பத்தெட்டாவது பாடல். ஏன்னா கந்தனுடைய நாளென் செய்யும் வினை தானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேஸ்வரர் தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே.
அவன் தாள், சிலம்பு, சதங்கை, தண்டை, அவனுடைய பன்னிரு தோள்கள், கதம்ப மாலை, இதெல்லாமே வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. அப்போ அந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு நூற்றி எட்டு பாதம், பன்னெண்டு ராசிகள் இருக்கு. அப்போ முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நமக்கு எந்த ராசிக்காரர்களும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்களும் நீங்கி நவகிரகனே உங்களுக்கு நன்மையாகிடும். நிறைய கஷ்டப்பட்டுட்டேன் வாழ்க்கையில், இனிமேல் நான் முள்ள முடியாதா, முன்னுக்கு வர முடியாதா, அப்படி மனம் வெம்பி கலங்கும் நீங்கள் நிற்கிறீங்கன்னா, செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் தேன்பொழில் கடம்பின், மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரரையும் வெட்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு தலைமேல் அயன் கையெழுத்தே. பிரம்மா எழுதிய தலையெழுத்தை மாற்றி மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவர் நம்மளுடைய வள்ளல் முருகப்பெருமான். அதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விதி சரியில்லைன்னு கலங்கி நீங்கள் வந்து மனம் தொய்ந்து நலிந்து உட்கார்ந்துடாம முருகன் இருக்கிறான். அவனுடைய இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மூன்று சக்தியும் ஒருங்கே கொண்டவன். இச்சாசக்தி யாரு? வள்ளி. கிரியாசக்தி யாரு? தேவ யானை. ஞான சக்தியாக அவனுடைய வேல் இருக்குது. அதனால் நம்ம ஆசைப்படுறதையும் நம்ம ஆசைப்படுறதுக்கு அடைவதற்கான பொருள் வழிமுறையையும் அது எந்த நேரத்தில் நம்ம வந்து செயல்படுத்தினா வெற்றியை காணக்கூடியது என்றதையும் முருகன் வைத்திருக்கிறான். முருகா என்று சொன்னால் உருகாதா, முருகா என்று சொன்னால் மும்மூர்த்திகள் நம்மளை வந்து காத்துருவாங்க. மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ர, கா என்றால் பிரம்மா. அப்படி சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளும் தம்பதி சமேதராக வந்து நமக்கு அருள் புரிஞ்சிருவாங்க. இந்த நாளில் அம்பிகைக்கு உரிய இந்த சிறப்பான மாதத்தில் நம்ம அம்பிகையும் சேர்த்து வழிபடும் பொழுது அன்னையின் அருளையும் மகனின் அருளையும் ஒரு சேரப்பற்று நம்ம வாழ்வாங்கு வாழ்ந்துடலாம். அனைத்து விதமான கார்த்திகை நட்சத்திரமே உங்களுக்கு வரக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்துலேயும் வந்துடும், ஒன்று அஞ்சு ஒம்போதுலேயும் வந்துடும். அப்போ வருமானத்தையும் தந்து, அதான் சொல்லுவாங்க, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா அவர் தான் குருவாகவும் நம்மளுக்கு வந்து வருவாயும் தரணும்னு இருக்கும். அப்பேற்பட்ட வல்லலை வழங்க எவ்வளோ நாள் வேணாலும் வழிபடலாம், கால நேரம் எதுவும் கிடையாது. இந்த சனிக்கிழமை உங்களுக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி வந்துடுது, தேய்பிறை அஷ்டமியும் வந்துடுது. அதனால் சிவனையும் பெருமாளையும் அம்பிகையையும் வள்ளலையும் வழிபட்டு வளமான வாழ்வை பெறுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எளிய முறையில் பின்பற்றி வாழ்வாங்கு வாழ என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.